அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தொடர்ச்சியாக இந்த வருடம் குரு பெயர்ச்சி பலனும் ராகுகேது பெயர்ச்சி பலனும் அதனை அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களும் நம்மளுடைய சேனலில் வரப்போகிறது. எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. இன்று நம்ம ஒரு சிறப்பான ஒரு விஷயம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போது ராகு நன்மையை தருவார், இதுதான் இன்றைய தலைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. ராகு ஒரு மிக பிரம்மாண்டமான கிரகம். உங்களுக்கே நல்லா தெரியும். ராகு ஆட்சி உச்சம் இந்த மாதிரி வீடுகள் கிடையாது. ராகுக்கு பார்வைகள் கிடையாது. ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அதனை தன் வீட்டை போல அவங்க எடுத்துக்கிட்டு அந்த வீட்டில் அவங்க இருக்கும்போது என்ன பலன் தருவாங்களோ அது போல அவங்க நடந்துக்குவாங்க. சரி, ராகுக்கு நான் ஏன்னா எல்லா மேடையிலுமே நான் மற்ற கிரகங்களை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கேன். ராகு கேதுக்களை பற்றி நான் பெருசாக பேசினதில்லை. அதே மாதிரி சனி பகவானை பற்றி பேசினதில்லை. எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் இந்த விஷயமெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாகவே இருந்துச்சு. அது இன்னைக்கு அது நடைமுறைப்படுத்து. சரி, ராகு எந்த வீட்டில் இருந்தால் அதிக நன்மையை தரும், எந்த சமயத்தில் எந்த அமைப்பில் இருந்தால் நன்மையை தரும், இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, ராகு பிரம்மாண்டமான கிரகம்னு சொல்லிட்டேன். இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் கிடையாது. இவங்க நிழல் கிரகங்கள். சூரிய சந்திரனின் நிழல்களாக இந்த ராகு கேதுக்கள் இருக்கிறது. சூரியனின் நிழலாக ராகுவும் சந்திரனின் நிழலாக கேதுவும் இருக்கிறது. நம்மளுடைய மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. சரி, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ராகுவை பத்தி மட்டும்தான் பார்க்குறோம், கேதுவை நம்ம எடுக்கல, ராகு மட்டும்தான். இப்ப ராகு பகவான் ஒரு ஜாதகத்துல வலிமையா இருந்து நல்ல நமக்கு யோகம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்துட்டாருன்னா அபாரமான யோகத்தை கொட்டி கொடுப்பார். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சரி, அந்த ராகு எப்படிதான் சார் இருக்கணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் இருந்தா கண்டிப்பாக மிக மிக சிறப்பான ஒரு யோகத்தை ராகு பகவான் கொடுத்துருவாரு. சரிங்களா? இதுல மாற்றமே இல்லை. சரி, அதோட மட்டும்தான் சார், வேற எந்த வீட்டில் இருந்தாலும் ராகு யோகம் தரமாட்டாரா? அப்படிலாம் கிடையாது சார். ஆல்ரெடி மேசத்தை சொல்லிட்டேன். மேசர் வீட்டில் இருக்கும்போது ராகு யோகத்தை செய்வார். ரிஷப வீட்டில் இருக்கும்போது யோகத்தை செய்வார். மிதுனத்தில் இருக்கும்போது யோகத்தை செய்ய மாட்டாரெல்லாம் கேட்காதீங்க. மிதுனத்தில் இருக்கும்போது நல்ல யோகத்தை செய்வார். எந்த மாதிரி யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதனின் நிலைக்கேற்ப. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா கிரகங்களை போல ராகு கேதுக்கு வீடு கொடுக்குற கிரகமும் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் திக்பலம் அடைஞ்சிருக்கணும். அப்படி அடைஞ்சிருந்தால் கண்டிப்பாக ராகு திசை யோகத்தை தரும். அதே நேரத்தில் சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையில் இருக்க வேண்டும். அல்லது பஞ்சமி தசமி திதிக்கு பிறகு வரக்கூடிய சந்திரனின் பார்வையில் ராகு இருக்க வேண்டும். இந்த அமைப்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு கண்டிப்பாக யோகத்தை தரும். பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிற விதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு திரிகோணாதிபதிகளோடு இணைந்து லக்னத்திற்கு 1, 5, 9ஆம் அதிபதிகளோடு இணைந்து 1, 4, 7, 10 இருந்தால் அது மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது யோகம்தான். ஆனா ஜென்ரலா பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருக்கிற ராகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கக்கூடிய ராகு, தனுசுல இருக்கிற ராகு, மீனத்துல இருக்கிற ராகு பெரும்பாலும் கெடுப்பது இல்லை. ஆனா இங்க ஒரு ரகசியம் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ராகு ஒரு இருள் கிரகம். தான் இருக்கும் வீட்டை கெடுத்து அதன் பிறகு ஜாதகருக்கு யோகத்தை தருவார். இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இப்ப மேசத்துல ராகு இருக்கிறாருன்னா அவருக்கு தலை சார்ந்த பிரச்சனையும், முதல் குழந்தை சார்ந்த பிரச்சனையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சரிங்களா, நில சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை தருவார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிறார் அப்படின்னா மனைவி, குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கெடுத்து, நல்லா புரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை கெடுத்து அதன் பிறகு யோகத்தை வந்து தருவார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு. இதுதான் என் அனுபவத்திலுமே நாம் வந்து பார்த்தோம். ராகு கேதுவுடைய பலன் எடுக்கிறது மட்டும் எனக்கு ஒரு 10-15 வருஷம் ஆயிடுச்சு. நான் உண்மையை வந்து ஒத்துக்கிறேன். எனக்கு மற்ற கிரகங்களுக்குலாம் நான் ஈஸியாக ப்ரெடிக்ஷன் எடுத்துருவேன். நான் ராகு கேதுக்கு எடுக்கும் போது இப்போ இல்லைங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ராகு கேதுக்கு மட்டும் பலன் எடுக்கிறது கொஞ்சம் திணறுவேன் நான். அப்புறம் தான் எனக்கு இந்த இப்படி ஒரு ஃபார்மேட் இருக்குன்னு என்னை வாழ வைத்த தெய்வம் என்னுடைய தகப்பனார். அவர் வந்து நமக்கு ராகு கேதை பற்றி கொஞ்சம் சொல்லி கொடுத்தார். அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா ராகு அந்த தான் இருக்கும் இடத்துல பிரச்சனையை கொடுத்து அந்த வீட்டின் ஏதாவது ஒரு பலனை கெடுத்து அதன் பிறகு அவர் வந்து யோகத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் ராகுவுடைய வேலை இருக்கும். சரி, இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா சுவாதிக்கும் திருவாதிரைக்கும் சதயத்துக்கும் சொந்தக்காரர். நல்லா புரிஞ்சுங்க. இந்த லக்ன புள்ளி அல்லது சந்திரன் இந்த 3 நட்சத்திரத்துல விழும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு எடுத்தோடனே ராகு திசை நடக்கும். இந்த ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் முன்னாடி சொன்னது போல ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம் இந்த அமைப்புல இருந்தால் அது மிகப்பெரிய ராஜயோகத்தை ராகு கொடுத்து விடும். அதன் பிறகு நீங்க நட்சத்திர யோக நட்சத்திர சாரத்தை எல்லாம் பார்த்துக்குங்க. சரி, ஆச்சுங்களா? இதுல இன்னொரு ரகசியமும் இருக்கு. அந்த இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு குருவின் பார்வையில இருக்கும்போது, சுக்கிரனின் இணைவில இருந்து குருவின் பார்வையில இருக்கும்போது நன்றாக யோகத்தை செய்வார். ஆனால் சுக்கிரனின் காரகத்துவத்தை கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் செஞ்சிருவார். இப்ப சுக்கிரன்னா என்ன? காமம், மனைவி, நண்பர்கள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெண்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும், லக்ஸுரி வாழ்க்கை, காரு, இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்கள் போகிற சுக்கிரன் இல்லைங்களா? அப்போ இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாமே ராகு தன்னை தாங்கிட்ட சேரக்கூடிய கிரகங்களுடைய காரக பலனை, ஆதிபத்திய பலனை கவர்ந்து தன்னுடைய தசா புத்தியில் செய்வார். இதுதாங்க ராகு. ராகுவுக்கு வந்து பெருசா நீங்க பயப்பட தேவையே இல்லைங்க, சரிங்களா? இருக்கிற ராகுலேயே ரெண்டு வீட்டுல இருக்கிற ராகு தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். மீதி எல்லா வீட்டுல இருக்கிற ராகு கண்டிப்பாக நன்மையை தருவார், புரியுதுங்களா? அந்த வீட்டில் ரெண்டு வீட்டுல இருக்கக்கூடிய ராகு யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விருச்சிகை வீட்டுல இருக்கிற ராகுவும் கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய ராகுவும் கொஞ்சம் மோசமான பலனை கண்டிப்பாக தரும். சரி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கும்ப லக்னம், லக்னத்திலே ராகு, இன்னமும் நல்ல சூழ்நிலையில் இருக்கிறாரு. நிறைய வசதிகள் வாய்ப்புகள் இருந்தாலும் மற்றவர்களுக்காக 10 பைசா கூட செலவு பண்ண மாட்டார். மகா கஞ்சன், பயங்கரமான சுயநலம் அவர்கிட்ட, புரியுதுங்களா? நல்லா பேசுவார். உங்ககிட்ட உங்க மூலியமா ஆதாயம் இல்லாட்டி உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஒரு லக்னம் என்கிட்ட அந்த ஜாதகம் இருக்கு. அது வரக்கூடிய காலகட்டத்துல ராகு கேதுக்களை பத்தி நம்மளுடைய வகுப்புல வந்து அதை நம்ம சொல்லித்தரோம். நம்ம திருச்சியில ஒரு வகுப்பு நடத்த போறோம் இந்த மாசம் பிப்ரவரி மாசமே. அந்த வகுப்புல ராகு கேதுக்கு எப்படி பலன் எடுக்கிறங்கிற ஒரு இதுல அந்த ஜாதகத்தை போட்டு நம்ம அந்த பலனெல்லாம் சொல்லலாம், புரியுதுங்களா? அப்போ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா அந்த விருச்சிகை வீட்டுல இருக்கிற ராகுவும் கும்ப வீட்டுல இருக்கிற ராகுவும் பாத்தீங்கன்னா ஒரு மோசமான பலனை கொடுக்குது. சரி, இன்னொரு விஷயம், இந்த ராகு கேது தோஷம் இருக்கான்னு சொல்லி இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசிக்கிறாங்க. லக்னத்துல ராகு இருந்து 7ல கேது இருந்தா ராகு கேது தோஷம், 2, 8ல ராகு கேது இருந்தா ராகு கேது தோஷம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க, புரியுதுங்களா? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ராகு தசை நடக்காத வரைக்கும் அவர் எங்க இருந்தாலும் தோஷம் இல்லை. இப்போ ஒருத்தர் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில பிறந்துடுறாரு, அல்லது ராகுவோடைய நட்சத்திரத்திலே பிறந்துடுறாரு, திருவாதிரை சுவாதி சதயம் அப்படின்னு பிறந்துடுறாரு. இவங்களுக்கு ராகு வந்து ராகு தசை வந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பே தராது. ஏன்னா சின்ன வயசுலயே ராகு தசை வந்து முடிஞ்சிடும். 18 வருஷம் தானே, ஒரு 16-17 வயசுக்குள்ளார ராகு தசை வந்து முடிஞ்சிடும். சரி, பொதுவான ராகு திசை எப்படி இருக்கும்? ராகு எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி அதே வீட்டுல வலுவடையக்கூடாது. அவருக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல பாத்தீங்களா, அந்த வீட்டுல போய் வலுவடையலாம். இப்போ உதாரணத்துக்கு மிதுனத்துல ராகு இருக்கிறாருன்னா புதன் அங்க ஆட்சி அடைவது சிறப்பு அல்ல. ஆனா கன்னில உச்சம் அடையலாம். கன்னில ராகு இருக்கிறாருன்னா அந்த வீட்டினுடைய அதிபதியான புதன் கன்னில உச்சம் அடையக்கூடாது, மிதுனத்துல ஆட்சி அடையலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதுக்குள்ளார வந்து இருக்கு. சரி, அதுக்கப்புறம் இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா யாரோட சேரக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல சூரியனோட அவர் சேரக்கூடாது. எந்த வீட்டுல இருந்தாலும் சூரியனோட அவர் டிகிரியில எந்த அளவு நெருங்குறாரோ அந்த அளவுக்கு அப்பாவுக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் அப்பா வகை சொத்துக்களுக்கும் பிரச்சனையை தருவார். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சந்திரனோட ராகு இணையவே கூடாது.
சூரியனோட ராகு இணைஞ்சா 10ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் சிம்மத்தையும் பார்த்துட்டு தந்தை மகனுக்கான உறவு எப்படி இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ சூரியனோட இணையக்கூடாது. அதே மாதிரி சந்திரனோடையும் அவர் இணையக்கூடாது. ஒளி கிரகங்களான சூரிய சந்திரர்களோட இவர் வந்து இருள் கிரகமான ராகு, கும்மிருட்டு கிரகமான ராகு இருந்துச்சுன்னா அது சரியாக இருக்காது, நல்ல பலனை தராது அப்படிங்கிறது நம்ம யதார்த்தமா நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதுக்கப்புறம் செவ்வாயோட இணையலாமா? செவ்வாயோட ராகு இணையலாமா? இணையக்கூடாது. இந்த இணைவு விருச்சிகத்திலையும் கும்பத்திலையும் இருந்துச்சுன்னா அது பேயாட்டம் ஆடும். ராகு திசையா இருந்தாலும் சரி, செவ்வாய் திசையா இருந்தாலும் சரி, ராகு திசை செவ்வாய் புத்தியா இருந்தாலும் சரி, செவ்வாய் திசையில ராகு புத்தியா இருந்தாலும் சரி, அவங்கள போட்டு பேயாட்டம் ஆட்டி உங்களை போட்டு பாடா படுத்தி எடுத்துரும். அவர் எந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புதன். செவ்வாய்க்கு அப்புறம் புதன். ராகுவோட புதன் வந்து எப்படி இணையலாங்கிறது இப்பதான் நான் சொன்னேன். எப்படி? மிதுனத்துல ராகு இருந்தா கன்னில புதன் இருக்கணும், கன்னில ராகு இருந்தா மிதுனத்துல புதன் இருக்கணும். இந்த அமைப்புல இருந்தா இது வந்து ஒரு யோகம். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவா இருக்கு. அல்லது வேற எங்கேயாவது ஒரு பகுதியில லக்னத்துல புதன் திக்பலம் அடைஞ்சிருந்தாலும் இங்க இருக்கிற ராகு நல்ல பலனை செய்வார், அருமையான யோகத்தை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு அர்த்தம். தனக்கு கேந்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய காரகத்தையும் ஆதிபத்தியத்தையும் கவர்ந்து தன்னுடைய திசையிலும் செய்வார். இப்ப ராகு கன்னியில இருக்கிறார் அல்லது தனுசுல இருக்கிறார்னு வைங்க. தனுசுல இருக்கிற ராகு கோதண்ட ராகு, கன்னில புதன் உச்சம்னா இந்த ராகு திசையில புதன் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல பலனையும் அங்க இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய திசையில தருவார். அது புதன் புத்தியில இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு அமைப்புலையும் வந்து வரலாம். மேக்சிமம் ராகு திசையில புதன் புத்தி நல்ல அமைப்பை வந்து தரும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் குரு பகவான். ராகுவும் குருவும் இணையக்கூடாது சார், சண்டால யோகம் அது. குரு கிட்ட இருக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் ராகு வந்து கவர்ந்து இழுத்து செஞ்சுட்டு குருவை எம்டி ஆக்கிடுவாரு. குரு எம்டினா பாக்கியம் கெட்டு போகும், குருநாதர் மேல மதிப்பு மரியாதை வராது, தகப்பனாருக்கு நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துடும், ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுல பிரச்சனை வரும், அல்லது குறைந்தபட்சம் ஆண் குழந்தைகள் அதிகபட்ச பெண் குழந்தைகள் வந்து கொடுத்துரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போனேன். ஏன்னா ஒரு வீடியோங்களை வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் இங்கே ஷேர் பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த அமைப்புல நம்ம வந்து இப்போ நம்ம கான்செப்ட்ல என்ன தோணுதோ அதை தான் இப்போ நம்ம சொல்றோம். நம்ம எதையும் பார்த்தெல்லாம் படிக்கல. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவோட ஒரு இணையக்கூடாது. இணையும் போது கொஞ்சம் பாதிப்பை வந்து தரும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன். பொதுவாக சார் எந்த கிரகங்களோடையும் ராகு இணையக்கூடாது, இதுதான் கான்செப்ட்.
இணைஞ்சிச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையை கெடுத்து விடும். தான் சுபராகி அந்த கிரகத்தை பாவத்தன்மையை அடைய வச்சிடும். அப்ப சுக்கிரனோட சேரும் போகும்போது சுக்கிரன்கிட்ட இருக்கிற அந்த காமம், திருமணம், காதல், நம்ம லக்ஸுரியான வாழ்க்கை, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அளவுக்கு கொண்டு போய் வச்சுட்டு நம்மளை அங்கே டம்மி ஆக்கி எம்டி ஆக்கி வச்சிரும். சுக்கிரனின் காரகத்துவங்கள் கெடும். சுக்கிரனின் காரகத்துவங்கள் முடிஞ்சிச்சுன்னா வாழ்க்கையில சார், பாட்டு என்ன ராமராஜன் பாடி இருக்கிறாரு கரகாட்டனா, வாழ்க்கைய ரசிக்கணும்னா பொண்ணை கொஞ்சம் ஆசையில் தொட வேணும். அந்த ஆசையெல்லாம் வேற மாதிரி போயிடும் சார். வாலிபம் இழுக்கி நிக்கணும்னா பக்கத்துல ஒரு பெண் இருக்கணும்னு சொல்லி அந்த படத்துல கங்கை அமரன் பாடல் எழுதி மலேசியா வாசுதேவன் சார் பாடியிருப்பார். புரியுதுங்களா? அப்போ இந்த காமத்தையும் காதலையும் கொடுக்க வேண்டிய சுக்கிரன் அங்க பலகீனம் அடையும் போது அது வந்து அங்க வேறு மாதிரி அங்க நடக்கும். புரியுதுங்களா? அந்த அமைப்புக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். அப்ப ஒரு சுக்கிரனோடையும் இணையக்கூடாது. சரி, அதுக்கடுத்த கிரகம் சனி. சனியோட ராகு இணையும் போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி ஒரு பாவ கிரகம், ஒரு இருள் கிரகம், ஒளியை பிரதிபலிக்க இயலாத ஒரு கிரகம். அதனோட இன்னொரு இருள் கிரகமான ராகு சேரும்போது பார்த்தீங்கன்னா அங்க கண்டிப்பாக நல்ல பலன் 1% கூட தராது. ராகுவும் சனி இணையும் போது ராகு திசையில சனி புத்தியோ சனி திசையில ராகு புத்தியோ அந்த இடத்தின் தன்மையை கண்டிப்பாக கெடுத்துரும். ரெண்டு கிரகம் இந்த சனியோடைய ஆதிபத்திய பலனையும் ராகு இருக்கக்கூடிய வீட்டின் பலனை கண்டிப்பாக அந்த இது வந்து கெடுத்துரும். அப்போ ராகு சனியோடைய இணையக்கூடாது. ராகு கண்டிப்பா கேதுவோட இணைய மாட்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த கிரகங்கள் எதுவோடையும் இணையக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முழுமையான கான்செப்ட். சரி, இந்த மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் இருக்கிற ராகு மட்டும்தான் யோகத்தை கொடுக்குமா சார்? மற்ற வீட்டில் இருக்கிற ராகெல்லாம் யோகத்தை கொடுக்காதான்னு சொல்லி நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு கீழே கேள்வி கேளுங்க, பொதுவான கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் நம்ம இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் வந்து பதில் சொல்லலாம் அப்படின்னு நான் யோசனை பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட்ல வந்து கேள்வி கேளுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் கண்டிப்பாக வரும். ஜோதிடர்களும் கேள்வி கேளுங்க. அது அதே போல் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் கற்றுக்கிறவங்களும் கேள்வி கேளுங்க, மாணவர்களும் கேள்வி கேளுங்க. உங்களுக்கு இதே யூடியூப் சேனல் வழியாக, அது online astro Trichy TV channel வழியாக உங்களுக்கு அந்த விளக்கங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெளிவு செய்யப்படும். சரி, அப்போது நல்லா தெரிஞ்சுங்க, இந்த 5 வீட்டில் இருக்கிற ராகு மட்டும்தான் யோகத்தை செய்யுமா அப்படின்னா அதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. அந்த 5 வீட்டில் இருக்கிற ராகும் யோகத்தை செய்யும். இந்த 5 வீட்டில் இல்லாத இடத்துல இருக்கும்போது யோகத்தை செய்யும். இந்த 5 வீட்டில் இருந்து யோகத்தை செய்யாத அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேசத்துல போய் சனியும் ராகுவும் இருக்கிறாருன்னா அந்த இடத்துல வேலை செய்யாது. ரிஷபத்துல போய் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறாங்கன்னா அது வேலை செய்யாது. சிம்மத்துல போய் ராகுவும் சூரியன் இருக்கிறாங்கன்னா அங்க ஒரு பாதிப்பை தான் தரும்.
பொதுவாக இந்த ராகு எங்கேயும் போய் தனிச்சு தனிச்சு தான் இருக்கணும், யாரோடையும் சேரக்கூடாது. வேணுமா குருவின் பார்வையில் இருக்கலாம். சுக்கிரனோட கூட அவர் இணைஞ்சு இருக்கிற சுக்கிரனின் காரகங்கள் கெடும். குருவின் பார்வையில இருக்கலாம், வளர்பிறை சந்திரனோட பார்வையில இருக்கலாம். ஏன்னா வேற எந்த சந்திரனா இருந்தாலும் அவர்கிட்ட போனா அது இருள் தன்மை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நல்ல நினைவு சார், எனக்கு ஒரு சந்திர கிரகணம் ஒரு +2 படிக்கும் போது வந்துச்சு. எங்கள் அப்பா சொன்னார், ராகு அஸ்தமிச்ச சூரிய கிரகணத்திலேயோ சூரியன் முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் சந்திர கிரகணத்தும் போது பார்த்தீங்கன்னா சந்திரன் கேதுவால கிரகணம் செய்யப்படும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிவப்பு கலர்ல ஒளி வரும். அப்போ அந்த ஒளி வெள்ளை கலருக்கு பதிலாக சிவப்பு கலராக வரும், ஆனால் ஒளி வரும். அப்போ ராகு தான் முழு பாவர், கேது ஒரு முழு பாவர் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை எங்கள் அப்பா எனக்கு தெளிவுபடுத்தினார். எப்போ 2000க்கு முன்னாடியே, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு தெளிவுபடுத்தினார். அதனால ராகு அளவுக்கு கேது வந்து கெடுபலனை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒரு விஷயம். சரி, இப்போ ஒரு ஜென்ரல் கான்செப்டுக்கு ஒன்று பண்ணலாம். உண்மையாலுமே ராகு கேதுன்னு ஒரு தோஷம் இருக்கா சார்? நிச்சயமாக கிடையாது. எந்த வீட்டுல ராகு இருந்தாலும் அந்த வீட்டை கெடுக்கத்தான் செய்வார் அப்படின்னா, அப்ப லக்னத்துல ராகு இருந்தா அது எப்படி கெடுக்கத்தான் செய்வார்? சரிங்களா? இந்த லக்னத்துல ராகு இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறது நம்மளுடைய 25-30 வருட கால அனுபவத்துல நம்ம கிட்ட வர கிளைண்ட்டுங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளுடைய வகுப்புல சொல்லித் தருவேன், பட் வீடியோல வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம வெளியில ஷேர் பண்ணிட்டா நமக்குன்னு ஏதாவது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும்ல. நான் மட்டும் இல்லைங்க, எல்லா குருமார்களும் அப்படிதான் பேசுறாங்க. அப்ப ராகு லக்னத்துல இருந்தா அவங்ககிட்ட அசாத்திய துணிச்சல் இருக்கும், அசாத்திய தைரியம் இருக்கும். மற்றவர்களால் தொட முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் தொட்டு சாதனை செஞ்சு அதுல நம்பர் 1 இடத்துக்கு வருவாங்க ராகு. நான் ஏற்கனவே ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ சேனல் ஆரம்பிச்ச டயத்திலேயே நம்மளுடைய இதுலேயே ராகு கேதுக்கள் சாதனை கிரகங்கள் சொன்னா நம்புவீங்களான்னு சொல்லி ஒரு தலைப்புல போட்டேன். பட் அது வந்து ப்ராப்பராக எனக்கு போட தெரியல. அந்த தலைப்பெல்லாம் எடுத்து இப்போ நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் வந்து கண்டிப்பாக போடலாம். ராகு இல்லாமல் சாதனை இல்லை சார், நல்லா புரிஞ்சுக்க. இந்த 4ஆம் நம்பரு, 13ஆம் நம்பரு, 22ஆம் நம்பரு, 31ஆம் நம்பரு, இந்த 4 தேதியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி ஜாதகம் வேணுமாலும் இருக்கட்டும், எந்த கிரகம் வேணுமாலும் இருக்கட்டும், ராகு எந்த மூலையில வேணுமாலும் உட்காந்துருக்கட்டும், கண்டிப்பாக பாருங்க இந்த தேதியில பிறந்தவங்க அத்தனை பேரும் ஏதாவது ஒரு துறையில மிகப்பெரிய சாதனையை செஞ்சே தீருவாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, புரியுதுங்களா? அப்ப நாலாம் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ராகுவின் காரகம். அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்யும். நான் சொன்ன இந்த தேதியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. இவர்கள்லாம் சாதாரண மனிதர்களா இருக்க மாட்டாங்க, மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சவராக தான் இருப்பாங்க. சரிங்களா? இப்ப ராகுவை பத்தி நான் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். சரிங்களா? நிறைய ஏன்னா நிறைய நேரம் எடுத்துக்கிட்டு இன்றைக்கெல்லாம் வீடியோவை அப்படியே தள்ளி விட்டு பார்க்கக்கூடிய குணம்லாம் நம்ம எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதனால் கம்மியான டயத்தில் இந்த வீடியோ வந்து பேசியிருக்கேன். யதார்த்தமாக இருக்கும். இந்த ராகு பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வழக்கம் போல் நம்மளுடைய கமெண்ட் யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது அதுலேயே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் அங்கே கமெண்ட் பண்ண தயக்கமாக இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதே மாதிரி நம்ம ஸ்ரீவாரி ஜோதிட சேவைன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களை வந்து சேர்த்து விட்டுறோம். நீங்கள் வந்து நம்மளோட இணைந்து பயணம் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் எனக்கு வந்து மிக மிக குறைவு. அதனால் பார்த்துங்க. நீங்கள் வந்து நல்ல பல கருத்துக்களை வந்து நம்ம மூலிமா தெரிஞ்சுக்குங்க. லக்னத்தில் ராகு கேது இருந்தால் தவறுன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? ராகு தசை வரலன்னா அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை. உங்களுக்கு அது நல்ல பலனை தரும். ராகு இல்லாமல் வெற்றி கிடையாது, ராகு இல்லாமல் பிரம்மாண்டம் கிடையாது, ராகு இல்லாமல் சாதனை கிடையாது என்பதை சொல்லி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி.